பூண்டி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் பணியில் இருந்த மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் மயங்கி விழுந்து உயிரிழந்தார். திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலராக பணிபுரிந்து வந்தவர் பூபதி. இவர் நேற்று வழக்கம் போல் மதியம் உணவு அருந்திவிட்டு தனது பணியை தொடர்ந்த நிலையில் திடீரென ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் மயங்கி விழுந்தார். இதனையடுத்து அவருடன் பணியாற்றிய ஊழியர்கள் அவரை மீட்டு திருவள்ளூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். ஆனால் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். பணியின் போது மாரடைப்பு ஏற்பட்டு மயங்கி விழுந்து உயிரிழந்த துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் பூபதிக்கு ஏற்கனவே இருதய அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.